கதிரே இப்படி.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஸ்மைல்.
ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சொந்தக்காரங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க தங்கமயில் வீட்டில் கடனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அம்மா அப்பா வந்து அதையும் சமாளிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் பொண்ணு கட்டி கொடுக்கல தங்கமயிலை, அதனால தான் அவங்க கோச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை சமாளித்து எப்படியோ மஹாலுக்கு போயிடுறாங்க. ஸோ மஹாலில் வந்து ரிசப்ஷன்லாம் நடக்க ஆரம்பிக்குது. எல்லாருமே கதிர் அப்புறம் வந்து மீனா ஃபேமிலி எல்லாருமே வந்து சேர்ந்தாப்புல நல்லா ஃபோட்டோ எடுத்து என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ வந்து எல்லாருமே நகையை பற்றி பேசுகிறாங்க. பேசும்போது குழலி எப்பயுமே நகை மேலே தான் கண்ணாக இருப்பாங்க. இது என்ன தங்க நகையா, ஏன் போடலை அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அப்போ வந்து தங்கமயில் ஃபேமிலி வந்து கல்யாண செலவுக்கான அந்த பாதி பணம் கொஞ்சம் அளவை மட்டும் கொடுக்குறாங்க. அப்போ தங்க நகையை நம்ம எடை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும் போது தங்கமயிலுக்கு ரொம்ப பயமாகுது. ஐயோ நகையை நம்ம வந்து எடை போட்டு பார்த்தா யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்ப்போம்.